இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் இருபத்தி ஏழு ஏழிலே நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தாவே, நான் கூப்பிடுகிற சத்தத்தை நீர் கேட்டு எனக்கு இரங்கி எனக்கு உத்தரவு அருளி செய்யும் என்று சங்கீதக்காரன் ஆண்டவரை நோக்கி சொல்லுகிற ஒரு ஜெபத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். ஏனென்றால் என் தலை என்னை சுற்றிலும் இருக்கிற என் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும், நீர் என்னை கைவிட மாட்டீர் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். சங்கீதம் இருபத்தி மூன்றிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, சத்துருக்களுக்கு முன்பதாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபை என்னை தொடரும் என்ற ஒரு வார்த்தையை நாம் மிக ஆழமாக வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன்னை சுற்றிலும் சத்துருக்கள் காணப்படலாம். காரணமில்லாமல் உனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகராய் இருக்கலாம். ஆனால் நீங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கையோடு கூட அவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது மெய்யாகவே அவர் உங்கள் தலையை உங்கள் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தி உங்களை கனப்படுத்த போதுமானவராக இருக்கிறார். எங்கே நீங்கள் அவமானப்படுத்தப்பட்டீர்களோ, எங்கே நீங்கள் நிந்திக்கப்படுத்தப்பட்டீர்களோ, எங்கே நீங்கள் தலைகுனிந்து காணப்பட்டீர்களோ, அங்கே ஆண்டவர் உங்கள் சத்துருக்களுக்கு மேலாக உங்கள் தலையை அவர் உயர்த்துகிறார். அவர் உங்களை ஒருபோதும் கைவிடவே மாட்டார். எனவேதான் சங்கீதக்காரனிடம் சொல்லுகின்ற பொழுது சங்கீதம் எழுபத்தி ரெண்டு பதினே பனிரெண்டிலே, கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் அவர் விடுவிப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. விசுவாச வாழ்க்கையிலே நாம் கர்த்தரை நோக்கி பார்ப்போம். அவரையே நம்பி நாம் நோக்கி பார்த்து கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருப்போம். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். கர்த்தர் உங்கள் சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்துவார். உங்கள் தலை உங்களை சுற்றிலும் இருக்கிற சத்துருக்கள் மேலாக உயர்த்தப்படும். ஆமேன், ஆமேன்.